ஒரு காலத்தில் பசுமை மலர்களால் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு சிறிய பெண் இருந்தாள். அவளது பெயர் மாயா. மாயா எப்போதும் ஆசைப்பட்டாள். நான் ஒரு மாயாஜால சக்தி கொண்ட சிறிய பெண் தேவதையாக இருந்தால் என்ன செய்வேன்? ஒரு நாள் மாயா காட்டுக்குள் சென்று நடக்கும்போது ஒரு பிரகாசமான ஒளி அவளது கண்களில் பட்டது. அந்த ஒளி அருகே போனாள். அங்கே ஒரு அழகான சிறிய மாய தேவதை இலா இருந்தாள். இலா கூறினாள், மாயா, நீ ஒரு நல்ல உள்ளம் கொண்ட பெண். உனக்கு ஒரு நாள் மாய தேவதையாக மாறும் வாய்ப்பு தரப்படுது. இதைக் கேட்ட மாயா ஆனந்தத்தில் துள்ளினாள். மாய தேவதை இலா மாயாவுக்கு ஒரு சிறிய மாயா கம்பியை கொடுத்தாள். இது உன் கனவுகளை நனவாக்கும். ஆனால் உன் மந்திரங்களை பிறருக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மாயா அத்தகைய மாய தேவதையாக மாறினாள். அவள் உதவியால் வறியவர்களுக்கு உணவு, நோயாளிகளுக்கு மருந்து, குழந்தைகளுக்கு புஸ்தகம் என்றபடி கிராமம் மாறிக்கொண்டே இருந்தது. ஆனால் ஒரு நாள் மாயா கம்பியை தனக்காக பயன்படுத்த நினைத்தாள். உடனே மாயா தனது மாயா சக்தியை இழந்தாள். அப்போது மாயதேவதை இலா மீண்டும் தோன்றினாள். மாயா, பரிசுத்தமான இதயம் கொண்டவரே மாய தேவதையாக இருக்க முடியும். உண்மையான மகிழ்ச்சி பிறருக்காக செய்யும் செயலில்தான் உள்ளது. மாயா அந்த நேரத்தில் உணர்ந்தாள். சுயநலமில்லாத பாசமே பெரிய மாயாஜாலம். அந்த நாள் முதல் மாயா மக்களுக்கு உதவியது மட்டுமே அல்லாமல் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல மாய தேவதையாக உருவாகினாள். இந்த கதையின் மாறல்: உதவிகரமான மனம் கொண்டவர்களுக்கு மட்டுமே மாயாஜால சக்தி வருகிறது.